ஐயப்ப சாமிக்கு மாலை போடும் பக்தர்கள் இருமுடி கட்டும் முன் இருமுடி தேங்காயை தேய்ப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? அதற்கான காரணம் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாமியே சரணம். மூன்று காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் சுத்தம். சுவாமிக்கு காணிக்கையாக செல்லும் தேங்காய் ஒரு புனித பொருள். அதனால் தூசி, களிமண், வெளிப்புற தோல் எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இரண்டாவது காரணம் பக்தி. தேங்காய் தேய்க்கும் நேரம் மனதையும் சுத்தமாக்கும் நேரம். அதாவது இந்த மாதிரி தேங்காவை தேய்க்கிறப்ப சாமி சரணம் என ஐயப்பனை நினைத்து இந்த செயலில் ஈடுபடும் போது ஐயப்பன் மீதான பக்தி ஓட சக்தி வந்து அதிகரிக்கும். மூன்றாவது காரணம் அர்த்தம். தேங்காய் நம் தலை என்ற அடையாளத்தை குறிக்கிறது. அதிலுள்ள களங்கத்தை நீக்குவது, நம்முடைய களங்கத்தை நீக்குவது என நம்பப்படுகிறது. அதனால் தான் ஐயப்ப சாமிக்கு மாலை போடும் பக்தர்கள் இருமுடி கட்டும் முன் இருமுடி தேங்காயை இப்படி நன்றாக தேய்த்து ஒளிரவிடச் செய்கின்றனர். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இருமுடி தேங்காய் நன்றாக தேய்ப்பது சுத்தம், பக்தி, தன்னிலை சுத்திகரிப்பு, வழிபாட்டு ஒழுங்கு ஆகியவனுக்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணத்தால் தான் ஐயப்பசாமி பக்தர்கள் இருமுடி கட்டும் முன் இருமுடி தேங்காயை நன்கு தேய்க்க வேண்டும்.